என்னை தோற்கடிப்பதற்கு நீங்கள் திட்டமிடுகிறீர்கள். ஒரு செட் ஆஃப் பீப்புள் முஸ்லீம் ஓட்டே போடல, ஆனா முஸ்லீம்கள் ஓட்டு இல்லாம இந்துக்கள் மூலமாகவே நான் இப்போ வேலூர் இப்ராஹிம் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன். இப்ப அந்த முஸ்லீம் பகுதியில் ஏதாவது டெவலப்மெண்ட் செய்யணும்னு எனக்கு மனசு வருமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ஒரு எம்எல்ஏனா செய்யணும். அட எம்எல்ஏனா கடமைக்கு செய்யறது வேற, நான் மனசார செய்யணும்னு எப்படி என்ன வரும்? நீ தான் என்ன வெறுக்கிறியே, நீ தான் எனக்கு ஓட்டே போட மாட்டேங்கிறியே. ஆனா நீங்க பாருங்க, திமுக இருக்கிற ஒரு இஸ்லாமியன் என்ன நினைக்கிறான்? நான் திமுகவுக்கும் ஓட்டு போடுவேன், விரும்பினா அண்ணா திமுகவும் ஓட்டு போடுவேன்னா அது லிபரலா இருக்குது. ஆனா பாஜகவிற்கு நான் ஓட்டு போட மாட்டேன் நீ வெறுப்புணர்வை காட்டுவது இங்க இருக்கிறவங்களுக்கு இருப்பா அந்த வெறுப்புணர்வு வருமா வராதா? அப்போ உன் மேல அந்த வெறுப்புணர்வு வரும் பொழுது அந்த வார்த்தைகளாக வரும், நாளைக்கு அது எதிர்ப்பாக மாறும். நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்த பிறகு உத்தரப்பிரதேசத்தில் நடக்குதுன்னா நாளைக்கு உனக்கும் நடக்கும். உத்தரப்பிரதேசத்தில் வீடு இடிக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியருடைய வீடு எல்லாம் இடிக்கிறாங்களே அப்படின்னு நீ சொல்றியே, இந்துக்கள் வீடு இடிக்கலையே அப்படின்னு சொல்றியே அப்படின்னா நான் நியாயத்தோட கேட்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இந்துக்கள் புறம்போக்கு இடத்துல இருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ புறம்போக்கு இடத்துல இருக்கிற இஸ்லாமியரோட வீட்டை இடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இந்து வீட்டை இடிக்கல? அவன் ஓட்டு போட்டான். நான் சொல்றேன், அவன் ஓட்டு போட்டான், இடிக்கல. நீ ஓட்டு போடல, நீ எதிர்த்த, இடிக்கிறாங்க. அல்லது ஒரு ஊர்வலம் போகுது, ஒரு ராமநவமி ஊர்வலம் போதுன்னா நீ கல்லை விட்டு எறிகிற, கலவரத்தை ஏற்படுத்துற, உன் வீட்டை இடிச்சா தான் நீ சரியா வருவ. ஏன்னா நீ பட்டால இல்லை, நீ இருக்கிறதே புறம்போக்குல, நீ அரசனுடைய இடத்த ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிற, இருந்துகிட்டு நீ திமிர்த்தனம் பண்ண உன்னை இடிப்பாங்களா இல்லையா? அப்போ அரசை நீ எப்பொழுது பகைத்துக் கொள்கிறாயோ, ஒரு அரசு அமையக்கூடிய அதிகாரம் பெற்றவர்களை நீ தொடர்ந்து வெறுப்புணர்வோடு இருக்கிறாயோ, அப்போ உன் மேல வெறுப்பு தானே வரும். குறைந்தபட்சம் ஒரு என்கிட்ட இஸ்லாமியர்கள் 10 ஓட்டு இருக்குன்னா நான் 4 ஓட்டு பிஜேபிக்கு போடுவேன், 6 ஓட்டு திமுகக்குன்னா கூட லிபரலா இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள், ஜனநாயகமா பாக்குறாங்க, இதையும் ஒரு கட்சியா பாக்குறாங்க, அதையும் ஒரு கட்சியா பாக்குறாங்க. நீ பிஜேபி கட்சியாவே பார்க்கல, நீ ஒரு மதவாதியா மாறி நீ இஸ்லாமிய வெறியோடு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போட்டா பாஜக வந்துரும் அதனால போட மாட்டேன், வேற எந்த கட்சிக்கு போட்டாலும் இந்த இஸ்லாமியர் ஓட்டு பிரிஞ்சிரும் அதனால பாஜக வந்துரும் அதனால போட மாட்டேன், நீ திமுகவுக்கு போறன்னா அப்ப இஸ்லாமியர்கள் மதவெறியோடு செயல்படுகிறீர்களா இல்லையா? உனக்கு மதம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது, வளர்ச்சி தெரியல, நீ திமுகவுக்கு அடிமையா தான் இருப்பன்னா ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கொண்டு வந்த பிறகு உனக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சூழல் நடந்தால் கூட உன்னை யார் காப்பாற்ற முடியாது? நான் நியாயமா கேட்கிறேன். இப்படி சொல்லும் பொழுது பாத்தீங்களா, அப்ப ஆட்சிக்கு வந்தா இவங்க என்ன பண்ணுவாங்க, அதைத்தான் மிரட்டுறாங்க. மிரட்டல, இருக்கிற நிதர்சனத்தை சொல்றேன். இதை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் இன்னும் இன்னும் அவர்கள் தொல்லையத்தான் அனுபவிப்பாங்க. அப்ப நீ வந்து ஒரு ஆட்சியை பாரு, பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா இல்லையா? நாட்டின் மக்கள் முன்னேற்றம் அடைகிறாங்களா இல்லையா? நாட்டின் உள்கட்டமைப்பு நல்லபடியா இருக்குதா இல்லையா? பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிறோமா இல்லையா? உலக நாடுகளுக்கு மத்தியில் நமக்கு மரியாதை இருக்குதா இல்லையா? என்ற இதையெல்லாம் பார்க்காம எப்ப பார்த்தாலும் நரேந்திர மோடினாவே உனக்கு எதிரியாகவே தெரிகிறது என்றால், உன் நல்லது செய்கிறவனை நீ எதிரியாகவே பேசிக் கொண்டிருந்தால், அப்போ ஒரு மிகப்பெரிய சமூகம், அவரை நாயகனாக போற்றக்கூடிய சமூகம் உன்னை எதிரியா பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது நாளை உனக்கு ஆபத்து இருக்கா இல்லையா? நிச்சயமாக தமிழகத்தில் மிகப்பெரிய ஆபத்தை இஸ்லாமியர்கள் சந்திக்க போகிறார்களோ என்ற அச்சம் எனக்கு இருக்கு. அதனால திருந்தணும்.
பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியா பார்த்து இந்த கட்சி அரசியல்ல என்ன செய்கிறது பாருங்க, திமுக அரசியல் என்ன செய்யுதுன்னு பாருங்க. உனக்கு திமுக ஒரு மண்ணாங்கட்டியும் செய்யல, உன்னை ஏமாத்துறான், உன்னை பயமுறுத்துறான், உனக்கு ஓட்டுக்கு கூட காசு தரதில்ல, உன் ரோடு கூட போட்டு கொடுக்கறது இல்ல, உனக்கு குழாயில தண்ணி கூட வர்றதில்ல. பிஜேபி வந்தா அவ்வளவுதான், நீ மூத்திரம் பெஞ்சிருவேன்னு பயப்படுறன்னா நீ என்ன முஸ்லீம்? நீ ஐயோ மோடி வந்தா அவ்வளவுதான் ஓட்டு பிரிஞ்சிடக்கூடாதுன்னு ஓட்டு போட்டேன்னா நீ அல்லாவுக்கு எங்கடா பயப்படுற? நீ மோடிக்கு தானே பயப்படுற. அப்ப நீ எப்படி அல்லாவை வணங்குறவனா ஆகுவ? நீ எப்படி உண்மையான இறை நம்பிக்கை உள்ளவனாகுவ? உண்மையான இறை நம்பிக்கை என்ன? மோடி இல்ல, அவர் மாதிரி 100 பேர் வந்தாலும் இஸ்லாத்தை அழிக்க முடியாது, எங்களுடைய இறை நம்பிக்கை அழிக்க முடியாது, நாங்கள் கொண்டிருக்கிற கொள்கையை அழிக்க முடியாது. மோடி அவர்கள் இந்த நாட்டின் பிரதமர், பிரதமர் என்ற அடிப்படையில் நான் கட்டுப்படுவேன் அப்படின்னு தானேங்க ஒரு முஸ்லீம் சொல்லணும். அதுதானங்க இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. திருக்குரானே அதுதானே சொல்லுகிறது. துஅத்தியல் முல்க மந்தஷா வ தன்சிஉல் முல்க மிம் மந்தஷா. அல்லாஹ் என்ற அந்த இறைவன் நாடியவருக்கு ஆட்சியை தருகிறான், நாடியவரிடத்திலிருந்து ஆட்சியை பறிக்கிறான். அப்ப இறைவன் தந்துதானே மோடி அவர்கள் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறார், மூணாவது ஆட்சி ஆட்சி செய்கிறார். அல்லாஹ் கொடுத்த ஆட்சி என்று உன்னால ஏன் அதை நம்ப முடியல? அப்ப நீ எப்படி ஒரு உண்மையான முஸ்லீம் என்று உன்னை அடையாளப்படுத்துற? மோடி எதிர்க்கிறவன் உண்மையான முஸ்லீம் நீ எப்படி அடையாளப்படுத்துற நான் கேள்வி கேட்கிறேன். அவர்தான் இறைவன் ஆட்சி கொடுத்து அதிகாரம் பெற்றவர் என்று திருக்குரான் சொல்லுகிறதுக்கு எதிராக ஒருத்தர் இருந்துகிட்டு நான் திமுக பின்னால போவேன், மோடியை எதிர்ப்பண்ணா இந்த முட்டாள்தனத்தை எப்படி ஆதரிக்க முடியும்? இதை நான் கடுமையா எதிர்க்கிறேன். நாளைக்கு மொத்தமா ஆட்சியை பிடிச்ச பிறகு அப்புறம் நீ காலில் விழுந்து என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்புறம் நீ பல்ல இழிச்சு காட்டியோ அல்லது நாங்களும் சகஜமாக இருக்கிறோம்னு சொல்லியோ அதெல்லாம் அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால ஆரம்பத்தில் நீ விசுவாசமா இருந்தா பாரதிய ஜனதா கட்சியில கடைசி வரைக்கும் உன்னை நல்லபடியா வச்சு பார்த்துக்கோங்க. நீ ஆரம்பத்தில் ஆட்சி பிடிக்கிற வரைக்கும் எதிரான அத்தனை வேலையும் செஞ்சுட்டு திமுக கூட சேர்ந்துக்கிட்டு முஸ்லிம்கள் அப்படின்ற ஒரு போர்வையில முழுக்க முழுக்க எதிர்ப்பை மட்டுமே தெரிவித்துக் கொண்டிருந்தால், வெறுப்பை மட்டுமே பாஜகவிற்கு எதிராகவும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராகவும் தெரிவித்துக் கொண்டிருந்தால் நாளைய இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. முஸ்லீம்கள் ஓட்டு வேணான்னு சொல்ற நிலைக்கு பாஜக போகும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்ட்ரீமா ஒரு முடிவு எடுத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு. இது வரைக்கும் அப்படி போகல. ஆனா சில மாநிலங்கள் அப்படி முன்னெடுத்துட்டாங்க. கர்நாடகால பல சட்டமன்ற தொகுதிகளில் சட்டமன்ற வேட்பாளர் முஸ்லீம் ஓட்டு எங்களுக்கு வேணான்னு சொல்லி பாஜகவில் நின்று வெற்றி பெறுகிறார்கள். அங்க முஸ்லீம் நிலைமை எப்படி இருக்கும்? அங்க முஸ்லீம் பகுதியில் வந்து முன்னேற்றம் கிடைக்குமா? அதே மாதிரி நீங்க மேற்கு வங்கத்துல பார்த்தா பாஜகவுடைய மைனாரிட்டி மோர்ச்சாவே வேணான்னு அந்த மாநிலத்தினுடைய பாஜக தலைவர் பேசுறாரு. எந்த அளவிற்கு பாருங்க. அப்போ எவ்வளவு கோபத்தை ஏற்படுத்துது அங்குள்ள முஸ்லீம்களுடைய செயல். ஒட்டு மொத்தமா நீங்க வந்து பகைய மதத்தின் அடிப்படையில பாஜக மீது திருப்பினால் இது வெறுப்பு வருமா வராதா? இதெல்லாம் ஏன் இஸ்லாமியர்களுக்கு புரிய மறுக்கிறது? ஏன் இஸ்லாமியர்கள் சிந்திக்க மாட்டேங்கிறாங்கன்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இஸ்லாமியர்கள் சிந்திக்காவிட்டால் மூடத்தனமாக இந்த இஸ்லாமிய தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய அயோக்கியர்கள் பின்னாலேயும் ஜமாத்து தலைவர்கள் பின்னாலேயும் போகாம கட்சி என்ற அடிப்படையில் பாஜக என்ன செயல்பாடு செய்திருக்கிறதோ அதற்கு ஏற்ப நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலை வராமல் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பதற்கு முஸ்லீம்கள் என்ற மதத்தின் அடிப்படையில் ஒன்று கூடினால் மிகப்பெரிய இழிவும் அடியும் இஸ்லாமிய சமூகத்திற்கு இருக்கிறது. திருந்திக் கொள்ள வேண்டும் என்று நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.